வணக்கம் நேயர்களே, அலர்மகள் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்று நாம் பார்க்க போவது திருவோண நட்சத்திரம். நட்சத்திர மண்டல வரிசையில் வரும் இருபத்தி இரண்டாவது நட்சத்திரமாகும். இது சந்திரனின் மூன்றாவது நட்சத்திரம். மகர ராசியில் வரும் முழுமையான நட்சத்திரமாகும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உண்மையில் மிக அதிர்ஷ்டசாலிகளா என்று கேட்டால் ஆமாம், அது உண்மைதான். இந்த பதிவில் சொல்லப்படும் மூன்று முக்கியமான யாரும் சொல்லாத ரகசியங்களை தெரிந்து செயல்பட்டால் இவர்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டமும் ஆனந்தமும் தாண்டவமாடும். அன்பர்களே, நட்சத்திர பலன்களை பார்க்கும்போது முழுமையாக பாருங்கள். பல அரிய ஜோதிட நூல்களில் தரப்பட்ட சூட்சுமமான தகவல்களை அனைத்தையும் கஷ்டப்பட்டு சேகரித்து உங்களுக்கு கொடுத்து வருகிறேன். இதிலிருந்து ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து வந்து அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் வந்தால் அது எனக்கு சந்தோஷம்தான். புதுசாக பார்ப்பவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வைங்க. தொடர்ந்து மற்ற ஜோதிட பதிவுகளும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். thiruvonam natchathiram வடமொழியில் ஸ்ரவணா நட்சத்திரா என்று அழைக்கப்படும் மரியாதைக்குரிய நட்சத்திரமாகும். இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் இரண்டே நட்சத்திரத்திற்கு மட்டும்தான் திரு என்ற அடைமொழி உண்டு. ஒன்று திருவாதிரை, அடுத்து திருவோணம். திருவாதிரை சிவபெருமான் அவதரித்த நட்சத்திரமாகும். திருவோண நட்சத்திரமோ மகாவிஷ்ணு என்ற பெருமாள் அவதரித்த நட்சத்திரம் என்பதால் திரு என்ற அடைமொழி இந்த இரண்டு நட்சத்திரங்களுக்கு மட்டும் வந்தது. இந்த நட்சத்திரத்தின் அதிதேவதை கருட வாகனத்தில் பறந்து வரக்கூடிய பெருமாளே ஆவார். ஒரு சில நூல்களில் வாமன அவதாரத்தையும் கூறுகின்றனர். இதன் சின்னமோ மூன்று தனி கால்பாத அச்சுக்கள் வெவ்வேறு திசையை பார்த்தவாறு இருப்பது போல் இருக்கும். அல்லது தமிழ் மொழியில் வரக்கூடிய அக்கு என்ற எழுத்து போல் மூன்று புள்ளியாகவும் கூறப்படுகிறது. இதன் கணம் தேவகணம். விலங்கு பெண் குரங்கு. மரம் மற்றும் பறவை பல நூல்களில் பலவாறு கூறப்பட்டுள்ளது. அதனால் அதை இங்கு குறிப்பிடவில்லை. வடமொழியில் ஸ்ரவணா என்றால் காது என்று பொருள்படும். அந்த காதையே அவர்கள் சின்னமாக சொல்கிறார்கள். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கேட்கும் திறன் சிறப்பாக இருக்கும். பல நல்ல விஷயங்களை கேட்டு கற்றுக்கொள்வார்கள். படிப்பை காட்டிலும் கேட்டு தெரிந்து கொள்ளக்கூடிய திறன் படைத்தவர்கள் என்று சொல்வார்கள். ஒரு ராசிக்குள் எந்த நட்சத்திரம் முழுமையாக வருகிறதோ அந்த நட்சத்திரம் அந்த ராசியின் முழுமையான சூட்சமங்களை வெளிப்படுத்தும். திருவோண நட்சத்திரம் அதிபதி சந்திரன் மிக வேகமாக நகரக்கூடிய அமைப்பு பெற்றது. அதுவே மகர ராசி அதிபதி சனியோ மெதுவாக நகரும் தன்மை கொண்டது. பளிச்சென்று வேகமாக முடிவெடுக்கக்கூடிய சந்திரன் பொறுமை நிதானம் கொண்ட சனியின் வீட்டில். இயல்பாக மகர ராசிக்கே உரிய நிதானம் இந்த திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்காது என்றே சொல்லலாம். வேக வேகமாக முடிவெடுப்பது, வேக வேகமாக செயல்படுவது, எதிலும் அவசரப்படுவது, வாழ்க்கையில் அதிக மாற்றங்களை எதிர்கொள்வதும் சந்திரன் என்றாலே வேகம்தான். அதற்கடுத்து வருவதுதான் புதன். பனிரெண்டு ராசிகளை இருபத்தி எட்டு நாட்களில் கடந்துவிடும் சந்திரன். அதுவே ஒரு ராசியை கடக்கவே இரண்டரை வருடங்கள் எடுத்துக்கொள்ளும் சனி. இரண்டும் சேரும் போது இவர்களுக்கு வாழ்க்கையில் பல முரண்பாடுகள், சர்ச்சைகள் ஏற்படுகின்றன. சனி கிரகம் சந்திரனுக்கு எதிராக செயல்பாடு கொண்டது என்பதால் குழப்பமான மனோநிலையை கொடுத்து விடுவார். இதனால் வாழ்க்கையில் இவர்கள் தவறான வேகமான முடிவுகளை எடுக்கும் விதி இவர்களுக்கு உண்டு. இதே போல கடகராசியில் வரும் சனியின் நட்சத்திரமான பூச நட்சத்திரத்திற்கும் இந்த அமைப்பு உண்டாகும். சனி கிரகத்தின் வீட்டில் சந்திரனின் நட்சத்திரம், சந்திரனின் வீட்டில் சனி கிரகத்தின் நட்சத்திரம். என்னே கடவுளின் விளையாட்டு. இந்த திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தன் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பதிலும் வேக வேகமாக முடிவெடுப்பது, அதே போல வாழ்க்கை துணையை முறித்து வைப்பதிலும் வேகமாக முடிவெடுப்பார்கள். இவர்கள் பிறக்கும் போதே சுக்கிரனின் கர்ம பதிவை வாங்கி வருகிறார்கள். அதனால் இவர்கள் தன் வாழ்க்கையில் காதலை தேர்ந்தெடுப்பதிலாகட்டும், வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பதிலாகட்டும், அல்லது வாழ்க்கை துணையை முறித்துக் கொள்வதிலாகட்டும், பொருளாதாரத்திற்காக தேர்ந்தெடுக்கக்கூடிய தொழிலாகட்டும், அல்லது தன் வாழ்க்கையை முடித்துக் கொள்வதிலாகட்டும் வேக வேகமாக தவறாக முடிவெடுக்கிறார்கள் என்றால் அது மிகையே அல்ல. அதனால் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சிறு வயதிலும் சரி, இளம் வயதிலும் சரி நிதானத்தை கடைபிடிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். சந்திரன் மனதை கட்டுப்படுத்தும் மனோகாரகன். அதன் நட்சத்திரம் குழப்பத்தை கொடுக்கக்கூடிய சனியின் வீட்டில் வருவதால் நிலையற்ற மனம், ஒரு சில நேரத்தில் சந்தோஷம், சில நேரத்தில் கோபம், அழுகை, துக்கம், வெறுப்பு அனைத்தும் இவர்களுக்கு மாறி மாறி வரும். மனதை கட்டுப்படுத்தவே முடியாது, முடியாமல் தவிப்பார்கள். சந்திரனின் தன்மையால் மிக சுத்தமாக இருக்க வேண்டும், தன்னை அழகாக காட்டிக்கொள்ள வேண்டும். உடுத்தும் ஆடைகள் முதல் வாழும் இடம் வரை அனைத்தும் சுத்தமாக இருக்க வேண்டும். நல்ல நறுமணம் வீட்டில் எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இவர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதுவே சில நேரத்தில் சனியின் தாக்கத்தால் எல்லாம் மாறிப்போகும். எந்த வேலையையும் செய்யாமல், குளிக்காமல் கூட போட்ட துணியே போட்டுக்கொண்டு குதர்க்கமாக பேசிக்கொண்டு இருப்பார்கள். இப்படி வாழ்க்கையில் பெரும் பகுதி இவர்களுக்கு மேலும் கீழுமாகவே இருக்கும். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திரனே முக்கிய கிரகம் என்பதால் இவர்கள் பிறக்கும் போது வளர்பிறையில் பிறக்கிறார்களா தேய்பிறையில் பிறக்கிறார்களா என்பது மிக முக்கியமாகிறது. வளர்பிறையாக இருந்தால் சந்திரனுக்கு வலிமை அதிகம். அதனால் இவர்கள் வாழ்க்கையில் எடுக்கும் முடிவில் வெற்றி பெற்று நல்லதொரு அமைப்பை பெறுகிறார்கள். அதுவே தேய்பிறை சந்திரனாக இருந்தால் குழப்பமான மனோநிலையை கொடுத்து சனியும் குழப்பம் தரும் கிரகம் என்பதால் அதனுடன் சேர்ந்து குழம்ப வைத்து வாழ்க்கையின் முக்கிய முடிவுகளை தவறாக எடுக்க வைத்து விடுகிறது.
அதுவும் மிக முக்கியமான முடிவுகளை. அது கல்வி சார்ந்ததோ, தொழில் சார்ந்ததோ அல்லது வாழ்க்கை துணை சார்ந்ததோ மிக முக்கியமான முடிவுகளை தவறாக எடுக்க வைத்து தவறான பாதையில் திருப்பிவிடுகிறது. இதுதான் இந்த நட்சத்திரத்தில் உள்ள முக்கிய சூட்சமமாகும். அப்படி தேய்பிறையில் பிறந்தவர்களாக இருந்தால் உங்கள் ஜாதகத்தில் சூரியனிலிருந்து எத்தனையாவது வீட்டில் சந்திரன் வருகிறது என்பதை தெரிந்து வைத்துக்கொண்டு வாழ்க்கையில் எந்த முடிவை எடுக்கும் போதும் வளர்பிறை நாட்களில் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து முடிவு செய்து ஆரம்பித்தால் நல்லது நடக்கும். அதே போல சந்திரன் லக்னத்திற்கு நான்காம் வீட்டில் இருந்தால் திக்பலம் பெறும். அப்போ உங்கள் லக்னம் துலாம் லக்னமாக இருந்தால் நீங்கள் தேய்பிறையில் பிறந்திருந்தாலும் உங்கள் முடிவுகள் ஓரளவு சரியாகவே இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் என்னதான் வளர்பிறையில் பிறந்தாலும் சந்திரன் பாவகிரகங்களின் சேர்க்கையில் இருந்தால் அதுவும் நல்லதல்ல. பாவகிரகங்களான சனி, ராகு, கேது சேர்க்கை, செவ்வாய் சேர்க்கை இவையெல்லாம் கூட பாதிப்புகளை தரும். தேய்பிறையில் பிறந்த திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு கேரக்டர் என்று பார்த்தால் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அதிகமாக இருக்கும். அடுத்தவர்களின் பொருளை பார்த்து ஏங்குதல், சின்ன வயசிலேயே கூட படிக்கும் குழந்தை, பக்கத்து வீட்டு குழந்தையின் ஆடைகள் ஆபரணங்களை பார்த்து ஏங்குவது, நம்ம கிட்ட இது போல இல்லையே என்று வருத்தப்படுவது அதிகம் இருக்கும். அதே போல பெரியவர்களான பிறகும் மற்றவர்களிடமிருந்து பச்சாதாபம் எதிர்பார்ப்பது, நம்ம கிட்ட மட்டுமே அன்பாக பாசமாக பழகணும், பேசணும், நம்மை விட்டு பிரிந்துவிடக்கூடாது என்று அதீதமான அக்கறை கொள்வது, இதுவே இவர்களுக்கு சில நேரத்தில் பிரச்சனையாக மாறி கூட இருப்பவர்களை அல்லது வாழ்க்கை துணையை கூட பிரித்து விடுகிறது. பெரும்பாலும் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு வாழும் இடம் மாற்றம் ஆகிக் கொண்டே இருக்கும். ஊர் விட்டு ஊர் மாறுவது அல்லது ஒரு ஊரிலேயே இருந்தாலும் படிப்பவர்களாக இருந்தால் ஹாஸ்டலில் தங்கி படிப்பது, வாடகை வீடாக இருந்தால் உள்ளூரிலேயே பல வீடுகள் மாற்றிக்கொண்டே இருப்பது, வேலை நிமித்தமாக வெளியூர் அல்லது வெளிமாநிலம் சென்று தங்குவது, இதில் ஒரு சிலருக்கு வெளிநாடு யோகமும் அமைகிறது. இவர்களுக்கு பிறந்த போது வருவது சந்திரமகா தசை, அதன் பிறகு செவ்வாய் தசை. இரண்டும் கிட்டத்தட்ட பத்து வருடம் முதல் பதினைந்து வருடம் வரையில் இருக்கும். இந்த காலத்தில் இவர்களின் வாழ்க்கையை குடும்பத்தார் நிர்ணயிக்கின்றனர். அதனால் பிறக்கும் குடும்பத்தின் வசதியை பொறுத்து இவர்கள் வாழ்க்கை அமைகிறது. அதன் பிறகு வருவது ராகு மகா தசை, பதினெட்டு வருடம். சனி கிரகத்திற்கு அதிநட்பு கிரகம் ராகு என்பதால் நிரம்ப பொறியியல் அறிவையும் அருமையான கல்வித் தகுதியும் தருவார். இவர்களுக்கு ராகு கிரகம் ஜாதகத்தில் நல்ல இடத்தில் அமர்ந்துவிட்டாலே போதும். இவர்களுக்கு மத்திம வயது முன்னேற்றமான யோக பாக்கியத்தை தந்து படிப்பை முடித்து நல்ல வேலை அல்லது தொழிலை தேர்ந்தெடுக்க வைத்து பொருளாதாரத்திற்கு வித்திட்டு தந்து விடுகிறது என்றால் அது மிகையே அல்ல. திருவோணத்தில் பிறந்தவர்களின் பொதுவான குணங்கள் என்று பார்த்தால் இவர்கள் கண்ணியமானவர்கள், கடின உழைப்பாளிகள் என்று சொல்ல முடியாது. நிறைய பேர் ஸ்மார்ட் ஒர்க்கைத்தான் விரும்புகிறார்கள்.
ஆன்மீக ஈடுபாடு கொண்டவர்கள், இரக்க குணம் படைத்தவர்கள், இனிமையாக பேசும் திறன், நேர்மை, கோபம் வந்தாலும் உடனே மறந்து மன்னிக்கக்கூடிய குணம், உயர்ந்த குறிக்கோளுடன் வாழ்வார்கள். ஆசைகள் அதிகம் இருக்கும். கலைகளில் அதிக ஈடுபாடு கொண்டவர்களாக இருப்பார்கள். ஏதாவது ஒரு கலையில் சிறந்து விளங்குவார்கள். அதிலும் பொருளீட்டவும் செய்வார்கள். பயணங்கள் இவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சுற்றுலா பிரியர்கள். நிறைய விஷயங்களை தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைப்பார்கள். சந்தர்ப்பம் கிடைத்தால் நிறைய படிப்பார்கள். மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதும் இவர்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். வாழ்க்கையை மூன்று பகுதியாக பிரித்து கொண்டால் வாழ்க்கையின் முதல் பகுதியில் சேமிப்பு என்பது இவர்களுக்கு இருக்காது. இரண்டாவது பகுதியில் இருந்துதான் சேமிக்க ஆரம்பிப்பார்கள். மூன்றாவது பகுதியில் தான் முழுமையாக செட்டில் ஆவார்கள். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பாதம் வாரியாக எப்படிப்பட்ட தொழில் மேன்மைகள் கிடைக்கும் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். திருவோணம் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திரன் நவாம்சத்தில் மேசராசியில் இருக்கும். இதில் சனி, சந்திரன், செவ்வாய் இணைவு உண்டாகும். இவர்களுக்கு பொறியியல் சார்ந்த அறிவும் விவசாயம் சார்ந்த தெளிவும் அதிகமாக இருக்கும். இன்ஜினியரிங், எலக்ட்ரிக்கல், கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட துறையில் கால் பதிப்பார்கள். ஆதிக்கம் அதிகாரம் செலுத்தும் பதவியில் அமர்வது, விவசாயத்தில் கூட புதிய தொழில்நுட்பத்தை புகுத்தி பொருளீட்டுதல், மண் சம்பந்தப்படும் வேலை மற்றும் தொழில்கள், குவாரிகள் நடத்துவது, பெரிய சிமெண்ட் தொழிற்சாலைகளை நடத்துவது, அரசு ரீதியான பதவிகளில் சனிகிரகமும் சம்பந்தப்படும் என்பதால் இதில் ஒரு சிலர் அரசு வேலைகளில் கீழ்நிலையாக இருந்தாலும் அதிலும் அதிகாரம் செய்யும் பதவியை எட்டி பிடிப்பது, அதில் வெற்றிகளை பெறுவது, இது போன்ற வாழ்வியல் சூட்சமங்களை திருவோணம் ஒன்றாம் பாதம் பெறும். இரண்டாம் பாதத்தில் பிறப்பவர்களுக்கு நவாம்சத்தில் சந்திரன் சுக்கிரனின் வீடான ரிஷபத்தில் இருக்கும். இங்கே சனி, சுக்கிரன் மற்றும் சந்திரனின் இணைவு உண்டாகும். ரிஷபத்தில் சந்திரனும் உச்சநிலைக்கு மாறுவார். அதோடு வளர்பிறை சந்திரனாக இருக்கும் பட்சத்தில் அருமையான உயர்நிலை கல்வி, உயர்நிலை பதவிகள், கலைகளில் ஆர்வம், கலைகளில் தேர்ச்சி, தகவல் தொழில்நுட்பத்தில், மருத்துவத்தில், மருந்தியலில், மாற்று மருத்துவத்தில், நிதித்துறைகளில், பிரயாணம், பிரயாணம் சார்ந்த துறைகள், நிர்வாகம் போன்ற துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். பல கலைஞர்களை இந்த திருவோணம் இரண்டாம் பாதம் உருவாக்கியுள்ளது. இதுவே மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நவாம்சத்தில் சந்திரன் புதனுடைய வீடான மிதுனத்திற்கு சென்று அமர்வார். இங்கே சனி, புதன், சந்திரன் இணைவு உண்டாகும். கல்வி, கல்வியில் ஞானம், கல்வி சார்ந்த துறைகள், நிதி, நிதி சார்ந்த துறைகள், மக்களை இணைக்கும் தொடர்புகள், தொடர்பு துறைகள், கான்ட்ராக்ட் தொழில், பிரஸ், மீடியா போன்ற துறைகள், தனிப்பட்ட அமைப்பில் கதை, கவிதை, கட்டுரை, பாடல்கள் எழுதுதல், இசைக்கருவி மீட்டுதல், புலவர்கள், பண்டிதர்கள் ஆதல், ஆசிரியர் வேலை, புதிய புதிய தொழில்நுட்பங்கள் சார்ந்த வேலை, நேர்மைக்கு முக்கியத்துவம் தரும் வழக்கறிஞராக, புகைப்படத்துறை, வெளிநாட்டில் சென்று வேலை செய்யும் பாக்கியம், சுகாதாரத்துறை, பத்திர பதிவுத்துறை, சமூக நலப்பணிகள், மேடை பேச்சாளர்களாக, ஜோதிடர்களாக, ஆன்மீக சொற்பொழிவாளர்களாக மற்றும் வருமானத்துறையில் வேலை புரிவது, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி என்று சொல்லக்கூடிய ஐடி துறை, பேங்கிங் மற்றும் அக்கவுண்ட்ஸ் வேலைகள் சார்ந்த துறைகளில் வெற்றி வாகை சூடுவார்கள்.
திருவோணம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திரன் நவாம்சத்தில் தன் சொந்த வீடான கடகத்தில் ஆட்சி பலம் பெறுவார். இங்கே சந்திரன், சனி, மீண்டும் சந்திரன் என்ற அமைப்பு உருவாவதால் விவசாயம், விவசாயம் சார்ந்த துறைகள், நீர், நீர் சார்ந்த துறைகள், கால்நடை வளர்ப்பு தொழில், பால் வியாபாரம், உணவு சார்ந்த தொழில்கள், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் நடத்துவது, அரிசி உற்பத்தி ஆலை நடத்துவது, அரிசி மண்டி நடத்துவது, காய்கறி வியாபாரம், பழ வியாபாரம், வெளிநாடு சென்றும் பொருளீட்டுவது, டிராவல் ஏஜென்சி நடத்துவது, சந்திரனுக்கே உகந்த வட்டி தொழில், மினி ஃபினான்ஸ் வைத்து நடத்துவது, சீட்டு கம்பெனி நடத்துவது, எண்ணெய் செக்கு ஆலைகள் நடத்துவது, எண்ணெயை பெரிய பெரிய தொழிற்சாலை வைத்து தயாரித்து விற்பனை செய்வது, ஒரு சிலர் ஆசிரியர்களாக ஆராய்ச்சியாளர்களாக வேலை செய்வது, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் தொழில் நடத்துவது, சிறந்த பாடகராக உருவாவது, மருத்துவராக, செவிலியர் பணியாளர்களாக, உளவியல் நிபுணராக சிறந்து விளங்குவார்கள். இவர்களின் முக்கிய சூட்சமம் என்னவென்றால், வளர்பிறை சந்திரனில் பிறந்திருந்தால் வேகமான முடிவாக இருந்தாலும் அது வெற்றியை தரும். அதுவே தேய்பிறையில் பிறந்திருந்தால் வேகமான முடிவே எடுக்கக்கூடாது. இவர்களுக்கு வேகத்தை விட விவேகமும் நிதானமும் கடைபிடித்தால் வெற்றி உண்டாகும். தவறான முடிவுகளை வேகமாக எடுக்கும் தன்மை இந்த திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு என்பதால் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பதில் சிக்கல்களை சந்திக்கிறார்கள். அதை தவிர்க்க மிகுந்த கவனத்துடனும் பொறுமையுடனும் நிதானித்து முடிவெடுப்பது திருவோணத்திற்கு நல்லதாகும். ஆக இந்த பதிவில் நான் கூறிய விஷயத்தில் அந்த மூன்று ரகசியங்களில் முதலாவதாக வருவது, உங்கள் திறனை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். கேட்கும் திறனை வளர்த்தி அதனை செயல்படுத்தினால் முதல் அதிர்ஷ்டம் உங்கள் கையில். இரண்டாவது ரகசியம், பிறந்தது தேய்பிறையிலா அல்லது வளர்பிறையிலா என்பதுதான். தேய்பிறையாக இருந்தால் வாழ்க்கையில் எடுக்கும் ஒவ்வொரு முடிவுகளிலும் பொறுமை மற்றும் தெளிவு வந்த பிறகே செயல்படுத்த வேண்டும். அவசரத்தை அறவே தவிர்க்க வேண்டும். மூன்றாவது ரகசியம், உங்களின் வாழ்க்கையில் வரக்கூடிய இரண்டாம் பகுதி, அதுவே மிக முக்கியமானது. உங்களை அதிர்ஷ்டத்தின் உச்சிக்கே கொண்டு செல்லும் அந்த முப்பது வருடங்கள். உங்களது முப்பது வயது முதல் அறுபது வயது வரையில் ராகு தசாவின் சிறு பகுதியும், அடுத்து வரக்கூடிய குருமகா தசையின் பதினாறு வருடமும் மற்றும் அதன் பிறகு வரக்கூடிய சனி மகா தசையின் காலம், இதில் உண்டாகும் அசுர வளர்ச்சிக்கு ஈடு கொடுத்து ராகு தசாவில் நீங்கள் எடுக்கும் முடிவு உங்களை உச்சிக்கே கொண்டு செல்லும். நல்ல உயர்வை அடைவீர்கள் என்பதில் ஐயமே இல்லை. இதே நட்சத்திரத்தில் பிறப்பெடுத்த பெருமாளே இவர்களுக்கு அதிதேவதையாக வருவதால் இவர்கள் வாழ்க்கையில் இன்னல்களிலிருந்து வெளிவர திருமாலை அனுதினமும் வணங்கி வர முன்னேற்றம் உண்டாகும். இவர்கள் வணங்குவதற்கு ஏற்ற மற்ற கடவுள்கள் ஹயக்ரீவர் மற்றும் சிவபெருமான் ஆவார். இந்த திருவோண நட்சத்திரத்தில் பிறந்து பிரபலமான இந்தியர்களில் சிலர் இதோ.
தொழிலதிபர்களில் சத்ய நடல்லா, மைக்ரோசாஃப்ட் சிஇஓ, ஹைதராபாத்தில் பிறந்தவர். விளையாட்டுத் துறையில் ஒலிம்பிக் கோல்டு மெடல் பெற்ற அபினவ் பிந்த்ரா துப்பாக்கி சுடுதலில் வீரராவார். சமூக பணிகளில் மேதா பட்கர் புகழ்பெற்ற சமூக ஆர்வலர் மற்றும் நர்மதா பச்சாவின் தலைவர். சினிமா துறையில் நடிப்பில் தமிழ்நாட்டில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ஹிந்தியில் கரீனா கபூர் கான் போன்று எத்தனையோ பேர் உள்ளனர். அதே போல திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த நீங்களும் வெற்றிக்கனியை ருசிக்கலாம். நேயர்களே, இது போன்ற சூட்சமமான ஜோதிட பதிவுகள் தொடர்ந்து வழங்க உள்ளோம். அனைத்தையும் பார்த்து பயன்பெறுங்கள். எங்கள் சேனலை புதுசாக பார்ப்பவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி வைங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க வேண்டுமெனில் இதில் இருக்கும் வாட்ஸ்அப் எண்ணிற்கு மெசேஜ் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.